தொடர்ந்து நடிகர்கள் வந்து தலைவராயிட்டு வந்தாங்க. எம்ஜிஆரை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள், திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுமே அப்படிதான். சினிமா துறையில வந்து நிறைய வசனம் எழுதியிருக்காரு, பாடல்கள் அப்படி இப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு ஆசிரியர் பிரதமர் மந்திரி ஆகும்போது மற்ற ஆசிரியர்கள் வந்து நானும் பிஎம் ஆகணும் அப்படிங்கிட்ட இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் போய் அதை வரிசை கட்டி நின்னதில்லை. ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்போது தொடர்ந்து மற்ற நடிகர்கள் அரசியலுக்கு வராங்கல்ல. ரஜினி வந்தாரு, மறுபடியும் வந்து கட்சியிலிருந்து விலகிட்டேன்னு சொல்லியிருந்தார்.
ரஜினி எப்போ வந்தார் எனக்கு தெரியும்.
ரஜினி கட்சி தொடங்குறேன்னு சொல்லியிருந்தாரு, கடைசி வரைக்கும் தொடங்கவே இல்லை. நீங்க அவருடைய கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கீங்க. ரஜினிகாந்த் அவர்களுடைய
இல்லை, நான் அதாவது ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா இல்லையா என்று அவரை வர வேண்டும் என்று முதல் முதல் பேசிய அரசியல்வாதி நானாக தான் இருப்பேன். எப்போதென்றால் 91லேயே பேசினேன். அவரிடம் ஒரு 1.5 மணி நேரம் பேசிவிட்டு வெளியே வருகிற போது அவர் ஒரு வெள்ளை மனம் படைத்த ஒரு வெள்ளந்தி மனிதன் என்று சொல்வார்களே, அப்படித்தான் எனக்கு பட்டது. வெளியே அவர் எப்படி இருந்தாலும் கீழே இறங்கி வர்றேன், ஒரு பெரிய கூட்டம் கீழே நிற்குது, எல்லாம் கேமராவோட பெரிய பேர்லாம் நிற்கிறாங்க போட்டோ எடுக்கிறதுக்கு. நான் போகிற போது கொஞ்சம் தாண்டி போனோடனே சார் சார் என்று அவரே அழைக்க நான் திரும்பி வந்து என்ன என்று கேட்டேன். எல்லாரும் போட்டோ எடுக்க இவ்வளவு பேர் நிற்கிறாங்க, நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு போனோம், நீங்க ஒரு போட்டோ எடுக்க வேணாமா? இல்ல பரவாயில்ல என்றேன். அவர் என்னை அப்படியே கட்டி பிடித்து கொண்டு ஒரு படம் எடுங்கள் என்று சொல்லி அந்த படத்தை அவரே பெரிது பண்ணி எனக்கு அனுப்பி வைத்தார். அதெல்லாம் எனக்கு நினைவு இருக்கிறது. ஆனால் வெளியே வந்தவுடன் நான் அன்றைக்கே ஒரு பெரிய தலைவரிடம் சொன்னது, இவர் எந்த காலத்திலும் அரசியலுக்கு வரமாட்டார், அப்படி வருவது அவருக்கே அது நல்லதல்ல, ஏனென்றால் அவருடைய இயல்பான அந்த மனித நேய குணம் இருக்கிறதே அது இந்த அரசியலுக்கு ஒத்து வராது, இதுதான் என்னுடைய கருத்து என்று அன்றைக்கு சொன்னேன். இன்றைக்கு அது உண்மையாயிருக்கிறது.
அன்றே கணித்தார்ந்த மாதிரி நடிகர் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வந்து செட் ஆக மாட்டாருன்னு நீங்க கணிச்சது நிஜமாவும் மாறி இருக்கு. நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழக கட்சியை வந்து தொடங்கிட்டாரு. சக்சஸ்ஃபுல்லா அதை எடுத்துட்டு போகணும்னு நிறைய முயற்சிகளை அவரும் மேற்கொண்டு வராரு. நடிகர் விஜயோடைய அரசியல் எப்படி இருக்கும்? இதையும் இப்பவே நீங்களே கணிச்சு சொன்னா நல்லா இருக்கும்.
நான் வெளிப்படையாக சொல்றேன், எனக்கு பொய் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அது செய்யவும் மாட்டேன். நடிகர் தம்பி விஜயை நான் இதுவரை பார்த்ததில்லை, எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் கிடையாது. ஆனால் அவருடைய தாய்மாமன் சுரேந்தர் இருக்கிறாரே, எனக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்பே நல்ல நண்பர். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நான் சென்னைக்கு வருகிற போது விடிய விடிய என் அறையிலேயே தங்கி அவர் பேசிவிட்டு எல்லோரும் எழுகிற நேரத்தில் காலையில் எழுந்து போன வரலாறுலாம் உண்டு. இப்போ சமீப காலத்தில் அதிகமாக சந்திக்கவில்லை. ஆனால் இதில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதெல்லாம் என்னுடைய நோக்கம். காரணம், இந்த உலக வரலாற்றில் உலகமே அஞ்சி நடுங்கி இருந்த ஹிட்லரையே எதிர்க்கிற துணிவு யாருக்கும் இல்லாமல் இருந்த போது ஒரு நகைச்சுவை நடிகர் தான் ஹிட்லரையே விமர்சனம் செய்து ஒரு படம் வந்ததுக்கு பின்னால் தான் அவர் எதிர்க்கிற எண்ணம் வந்தது. அந்த நடிகருடைய மனம் என்ன, அவர்கள் சேவை செய்ய வருகிறார்களா அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்கு வருகிறார்களா என்பதை வைத்து தான் நாம் அந்த முடிவெடுக்கணும். தம்பி விஜய் இன்னும் அவர் அரசியலுக்கு அவர் வந்திருந்தாலும் அவரை பற்றி கணிப்பதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் என்பதுதான் உண்மை. நல்ல எண்ணத்தோடு வந்தால் அதை வரவேற்பதும், அவர் எண்ணம் சரியில்லை என்றால் அதை ஒதுக்குவதும் தான் முக்கியம். இதே தமிழ்நாட்டில் அந்த திரைப்பட உலகத்தில் நாடக உலகத்தில் மிகப்பெரிய தியாகி இருந்தாங்க. அவர்களை பற்றியெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. இதே தமிழ்நாட்டில் தான் விஸ்வநாத தாஸ் அப்படின்னு ஒரு நாடக நடிகர் இருந்தார். அவரே பாடல் எழுதுவார், அவரே பாடுவார், அவரே நடிப்பார். திருமங்கலத்தை சேர்ந்தவர். அவர் சுதந்திர போராட்ட காலத்துல இந்த நாடகத்தை போட்டு போட்டு ஒவ்வொரு முறையும் வெள்ளைக்காரனை எதிர்க்கிறார் என்பதற்காக பல முறை சிறையில் அடைக்கப்பட்டார். வெளியே வந்தோடனே திரும்பி நாடகம் போடுவார். மேடையில் நடிக்கிற போதே அப்படியே செத்தும் போனார். அவர் எழுதி பாடிய பாடலில் 2 வரியும் மட்டும் சொல்றேன் எப்படி அவர் பண்ணார்னு. கொக்கு பறக்குது வெள்ளை கொக்கு பறக்குது, கொக்கு வெள்ளை கொக்கு நம்மை கொல்ல வந்த கொக்கு. இதை இப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து எப்படியெல்லாம் வார்த்தை விளையாட்டு விளையாண்டிருக்கிறார். அவரை பற்றி எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டில் தெரியும்? ஆகவே நடிகர்கள் என்பதற்காக அரசியலை ஆதரிப்பதோ நடிகர்கள் என்பதற்காக ஒதுக்குவதோ என்னுடைய நோக்கம் அல்ல. KP Sundarambal, Kodumudi Kokilam, அவர் அடிமை இந்தியாவிலேயே தேசிய உணர்வை உருவாக்குகின்ற அளவுக்கு அவர் பாடிய பாடல்கள்லாம் மறக்கவே முடியாது. ஆகவே அதல்ல, இந்த தம்பி புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவருடைய செயல்பாடுகளை காலப்போக்கில் தான் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே அவசரப்பட்டு இவர் வர வேண்டும் என்று சொல்ல மாட்டேன், வரக்கூடாது என்று சொல்ல மாட்டேன்.